அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட் வந்து ஜம. ஜம பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பன்மை தமிழில், ஓகேங்களா? இங்கிலீஷில் ப்ளூரல். ரெண்டுக்கும் மேற்பட்ட எல்லாமே பன்மை தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இஸ்முக்கும் பன்மை இருக்குது, ஃபியலுக்கும் பன்மை இருக்குது. இஸ்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருள் பலதாக இருந்தால், நிறைய மரம் இருக்குது, நிறைய பால்ஸ் இருக்குது, நிறைய பென்ஸ் இருக்குது, நிறைய பென்சில்ஸ் இருக்குது, மெனி பென்சில்ஸ் அப்படின்னு ப்ளூரல் இருக்கும், மெனி ட்ரீஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்போது பன்மை இஸ்முக்கு எப்படி அவசியம்? நிறைய மரங்கள் தமிழில் மரங்கள் கல் போடுறோம், காயில் போட்டு நமக்கு பன்மை கிடைச்சிரும். இஸ்முக்கு எப்படி பன்மை தேவைப்படுதோ அதே போல வினைச்சொல்லுக்கும் ஃபியலுக்கும் பன்மை இருக்கு. பல பேர் சேர்ந்து ஒரு ஆக்ஷனை செஞ்சா நமக்கு பன்மை தேவைப்படும். அவர்கள் பல ஆண்கள் வந்தார்கள், அவர்கள் பல பெண்கள் அமர்ந்தார்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஆக்ஷனை பல பேர் சேர்ந்து செய்யும்போது நமக்கு பன்மை தேவைப்படும். அதற்கான அரபு சொல் தான் ஜம, ஓகேங்களா? அதுக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ப்ளூரல். எக்ஸாம்பிள் பாருங்க, ஒருமைக்கு நஸ்வர கொடுத்துருக்கேன், இருமைக்கு நஸ்வரா அப்படின்னு கொடுத்துருக்கேன், பன்மைக்கு நசரு அப்படின்னு கொடுத்துருக்கேன். அவன் ஒரு ஆண் உதவி செய்தான், அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்தார்கள், அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்தார்கள். இது மூணும் அதுக்கு எக்ஸாம்பிள். எக்ஸாம்பிளை நீங்கள் எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிளை பார்த்து நீங்கள் பேனிக் ஆக வேண்டாம். இதை இன்ஷால்லா என்னால் புரிய வைக்க முடியும், நம்ம ஃப்யூச்சரில் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு புரியும். முதக்கர் ஆண்பால், முஅன்னஸ் பெண்பால். அப்போது வந்து நசர அப்படிங்கிறதுல ஆண்பாலும் இருக்குது, நசரத் அப்படின்னு சொன்னால் அது பெண்பாலாக இருக்குது. வஹ்தான் முஃப்ரத் அப்படின்னா ஒருமை, தஸ்னியானா இருமை, அண்ட் வந்து ஜம்மானா பன்மை. அதாவது நசர அப்படின்ற அதே நசரில் அது ஒரு ஆணாக இருக்கிறதுனால அது ஒருமையாக இருக்குது. நசரா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது தஸ்னியா இரண்டாக இருக்குது. இரண்டு ஆண்கள் உதவி செய்தார்கள் அப்படின்ற அர்த்தம் அதுக்கு இருக்கிறதுனால அது இருமையாக இருக்குது. நசரு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால ஜம அது பன்மையாக இருக்குது. ஸோ இந்த நசரவை எடுத்துக்கிட்டால் அது ஆண்பாலாகவும் இருக்குது அண்ட் ஒருமையாகவும் இருக்குன்ற ரெண்டு விஷயங்கள் அதில் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். மேலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் தொடர்ந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து நீங்கள் நான் வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது அதை சொல்வேன், எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத நான் சொல்லுவேன். இன்ஷால்லா தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திரும்ப மூணு எடுத்துக்கலாம். முத்தகல்லிம், முஹாத்தப், ஹாலிர், காயிப் அப்படின்றத எடுத்துப்போம். முத்தகல்லிம் அப்படின்னா தன்னிலை அப்படின்றது தமிழில். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முத்தகல்லிம்க்கு வந்து உதாரணம் வந்து நசர்து அப்படின்றத கொடுத்துருக்கேன். அடுத்தது முன்னிலை முஹாத்தப், அதுக்கு இன்னொரு பேர் வந்து ஹாலிர். ஓகேங்களா? இந்த முன்னிலைக்கு வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பர்சன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த முத்தக்கல்லிம்க்கு தன்னிலை அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, தன்னிலைன்னு பேரும் இருக்குது தமிழில், தன்மை பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னிலைன்னு சொல்லலாம், தன்மை பெயரும் சொல்லலாம். ரெண்டு வார்த்தை தமிழில் இருக்குது. ஹாத்தப் ஹாலிர் அப்படிங்கிறது முன்னிலை, செகண்ட் பர்சன். இதுக்கு வந்து நசர்த்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன்.
வீடியோவை இதோடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.